அன்பு தோழர்களே, மண் வாசனை சேனல் சார்பாக இன்று நாம் பார்க்க இருப்பது முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா இது அதிகமாக சில பேர் பயன்படுத்துகிறாங்க, பருகிறாங்க. அவர்களுக்காக என்னன்னு சொன்னால், ஐஸ் வாட்டர் குடிப்பதால் ஏற்படும் தீமைகளை பற்றி நம்ம என்னென்ன தீமைகள் ஏற்படும் என்பதை இதன் மூலம் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது நம்ம வெயில் காலங்களில் கோடை வெயில் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறோம், எப்படியாவது ஐஸ் வாட்டர் குடித்தா போதும்னு நினைக்கிறோம். அது நம்மளை வந்து சரி பண்ணும், நம்மளை வந்து கூலிங் படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஆர்வமாக அதிகமாக ஐஸ் வாட்டர் குடிக்கிறோம். அதனுடைய தீமைகளை நம்ம தெரியாமல் இருக்கிறோம். அதோட தீமைகளை பற்றி நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களாங்கிறது இந்த வீடியோ மூலம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, பொதுவாக பெரும்பாலானவர்களுக்கு குளிர்ந்த தீன்பண்டங்கள், குளிர்ந்த பானங்கள் அருந்துவது மிகவும் பிடிக்கும். குறிப்பாக பலர் தினசரி உணவு முறையில் சாதாரண நீரை அருந்துவதை விட ஐஸ் வாட்டரை தான் அருந்துவார்கள். இது உண்மையில் உடலுக்கு நன்மை தருமா? நண்பர்களே, தினமும் ஐஸ் வாட்டர் அருந்துவதால் உடலுக்கு பல வகையான தீங்குகளை ஏற்படுத்தும். எது உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியாது என்றால் இந்த பதிவு உங்களுக்கானது. இங்கு ஐஸ் வாட்டர் அருந்துவதால் ஏற்படும் தீங்குகள் என்னென்ன என்று இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். நண்பர்களே, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. குளிர்ந்த நீரை தினமும் ஒருவர் பருகி வந்தால் மூளையில் மிகவும் மோசமான விளைவை ஏற்படுத்துவதோடு முதுகெலும்பில் உள்ள நரம்புகள் பாதிக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் ஐஸ் வாட்டரை பருகக்கூடாது. ஏனென்றால் குளிர்ந்த நீர் உடல் எடை அதிகரிக்கும். ஐஸ் வாட்டரை பருகினால் தலையில் உள்ள நரம்புகள் கட்டுப்படுத்தப்பட்டு இதய துடிப்பு குறைக்கும். அடிக்கடி ஐஸ் வாட்டர் அருந்துவதன் மூலம் சுவாச கோளாறுகள், சளி, அலர்ஜி மற்றும் தொண்டை புண் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். குளிர்ந்த நீரை அருந்தினால் பல்கூச்சம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ந்த நீரை குடிப்பதால் செரிமான அமைப்பு பாதிக்கப்பட்டு உணவு செரிமானம் ஆவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். கோடை காலத்தில் கூட குளிர்ந்த நீரை அருந்துவதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்துவிடக்கூடும். சாப்பிட்ட பிறகு குளிர்ந்த நீரை உடனே அருந்துவதால் உடலில் உள்ள கொழுப்புகள் கரையாமல் மேலும் தேவையற்ற கொழுப்புகள் உடலில் தேங்கிவிடும். ஐஸ் வாட்டர் குடிப்பதனுடைய விளைவை பற்றி நம்ம இவ்வளவு விளக்கியிருக்கிறோம். அன்பு சகோதரர்கள், தயவுசெய்து இந்த ஐஸ் வாட்டரை நீங்கள் அதிகமாக குடிக்காதீங்க. சாதாரண வாட்டரை நீங்கள் குடிங்க, அதுதான் நல்லது உடம்புக்கு, அதுதான் ஆரோக்கியமானது என்பதை அன்போடு தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து நமது சேனலில் பயணியுங்கள். இது போன்ற இன்னும் பயனுள்ள வீடியோக்களை காண முடியும். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.